நீங்க எங்க தப்பு பண்ணுவீங்கன்னா உங்க சக்திக்கு மீறி எதையாவது ஒண்ணு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கான பீரியடா இருக்கும். உங்க சக்திக்கு மீறி ஏதாவது ஒண்ணு செய்வீங்க, அப்படியா இப்படியான்னு எதையாவது ஒண்ணு பண்ணி மாட்டிக்குவீங்க. அது இல்லாம பேராசைப்படாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை நிதானமா கொண்டு போனீங்கன்னா நல்லது, எந்த தப்பும் வராது. டிஸ்டர்ப் இல்லாம நீங்க கொண்டு போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்துல அது உங்களை தொல்லை பண்ண போகுது, டிஸ்டர்ப் பண்ண போகுதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. லைஃபே தலைகீழா பண்ணிட்டு போயிடும். ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, தெரியாம நம்ம பண்ணிட்டோமே, அஷ்டம சனியில கூட நல்லா இருந்தோம், இப்ப இவ்வளவு தூரம் வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிடும். முதல்ல தொழிலை கை வைக்கும், கடன்களை உருவாக்கும், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மாட்டிக்கிற மாதிரியான சூழல் எல்லாம் ராகு கொடுப்பாரு. விபத்து வராம பாத்துக்கணும், தலை சார்ந்த வியாதிகள் வராம பாத்துக்கணும். உங்க தந்தையாருடைய உடல்நிலையில ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல உங்க பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அதுல இப்ப வழ வழக்கு வில்லங்கங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். சார் வழக்கு வில்லங்க ஆல்ரெடி இருக்கு சார்னா தீர்த்து கொடுக்கும். உங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு பிரச்சனையா இருக்கு, டிஸ்டர்பா இருக்குன்னா சரியாகும். இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம்.